வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மகரந்த பருவம் தொடக்கம், ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு மருத்துவ மையம் எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் போர், சீனாவின் ஆதரவு இருக்கும் வரை ரஷ்யாவை வீழ்த்த முடியாது. ஜெர்மனியின் எரிவாயு தட்டுப்பாடு, புதிய திட்டத்தின் மூலம் நெருக்கடியை தவிர்க்க அரசு முயற்சி. உக்ரைன் போரில் ரஷ்யாவின் வெற்றி நிச்சயம், மெட்வடேவ் அதிரடி பேச்சு. லண்டனில் உள்ள ரஷ்ய பாடசாலைகளில் ட்ரோன் பயிற்சி. மூன்றாம் உலகப் போர் ஏற்பட முப்பத்தைந்து சதவீதம் வாய்ப்பு, பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கை. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களை அணுவாயுதத்தால் அழிக்க ரஷ்யா மிரட்டல். பிரிட்டனில் மாயமாகும் பத்தொன்பதாயிரம் இலவச ஏடிஎம்கள், பணப்புழக்கமின்றி மக்கள் அவதி. இனி விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மகரந்த பருவம் தொடக்கம், ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு மருத்துவர்கள் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வெப்பநிலை ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயர்ந்துள்ளதால் மகரந்த பருவம் முன்னதாகவே தொடங்கியுள்ளது. டிசம்பர் மாதத்திலேயே ஹேசல் மகரந்தம் கண்டறியப்பட்ட நிலையில் தற்போது டிசினோ மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து பகுதிகளில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஊதா நிற ஆல்டர் போன்ற புதிய வகை மரங்கள் பூர்வீக இனங்களை விட முன்னதாகவே பூப்பதால் ஜனவரியில் மகரந்த பருவம் தொடங்குவது இப்போது ஒரு புதிய விதிமுறையாக மாறி வருகிறது. ஒவ்வாமை பாதிப்பு உள்ளவர்கள் தங்களின் மருந்துகளை முன்கூட்டியே எடுத்துக்கொள்ளவும் வானிலை மாற்றங்களை உன்னிப்பாக கண்காணிக்கவும் சுவிஸ் ஒவ்வாமை மையம் அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர், சீனாவின் ஆதரவு இருக்கும் வரை ரஷ்யாவை வீழ்த்த முடியாது. உக்ரைன் மீதான போரை தொடர்ந்து நடத்த ரஷ்யாவுக்கு தேவையான பொருளாதார பலத்தை சீனா வழங்கி வருவதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது கடும் தடைகளை விதித்திருந்தாலும் சீனாவுடனான வர்த்தகம் ரஷ்ய பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கிறது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயுவை சீனா பெருமளவில் வாங்குவது புட்டினின் போர் செலவுகளுக்கு முக்கிய நிதி ஆதாரமாக உள்ளது. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவுக்கு தேவையான மின்னணு பாகங்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை சீனா தடையின்றி வழங்கி வருகிறது. சீனா விளையாட்டில் இருக்கும் வரை ரஷ்யாவால் நீண்ட காலத்திற்கு போரை தொடர முடியும் என்று பொருளாதார ஆய்வாளர் சுட்டிக்காட்டுகின்றார். சீனாவின் இந்த மறைமுக ஆதரவு உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் மேற்கத்திய நாடுகளுக்கு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளது.
ஜெர்மனியின் எரிவாயு தட்டுப்பாடு, புதிய திட்டத்தின் மூலம் நெருக்கடியை தவிர்க்க அரசு முயற்சி. ஜெர்மனியில் உள்ள எரிவாயு சேமிப்பு நிலையங்களில் இருப்பு வேகமாக குறைந்து வருவதால் வரும் குளிர்காலத்தில் எரிசக்தி தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. உக்ரைன் போர் மற்றும் ரஷ்யாவின் விநியோக தடைக்கு பிறகு ஜெர்மனி தனது எரிவாயு தேவைக்கு மாற்று வழிகளை தீவிரமாக தேடி வருகிறது. தற்போதைய நெருக்கடியை சமாளிக்க எரிவாயு சேமிப்பை உறுதிப்படுத்தும் புதிய அவசர திட்டம் ஒன்றை அந்நாட்டு அரசு வகுத்துள்ளது. இந்த திட்டத்தின்படி சேமிப்பு நிலையங்களில் குறைந்தபட்ச இருப்பு அளவை பராமரிக்க சட்டப்பூர்வமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. எரிவாயு விலையேற்றத்தால் பொதுமக்கள் மற்றும் தொழிற்சாலைகள் பாதிக்கப்படாமல் இருக்க கூடுதல் இறக்குமதி மற்றும் சேமிப்பு உத்திகள் கையாளப்படும். தட்டுப்பாட்டை தவிர்க்க இப்போதிருந்தே சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எரிசக்தி துறை நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். உக்ரைன் போரில் ரஷ்யாவின் வெற்றி நிச்சயம், மெட்வடேவ் அதிரடி பேச்சு. உக்ரைனுடனான போரில் ரஷ்யா மிக விரைவில் முழுமையான வெற்றியை பெறும் என்று அந்நாட்டின் முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வடேவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடும் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் மின்சார மற்றும் எரிசக்தி கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதால் உக்ரைன் தலைநகர் கீவ் கடும் உறைபனி பாதிப்பை சந்தித்து வருகிறது. உக்ரைனின் தற்காப்பு திறன் குறைந்து வருவதாகவும் மேற்கத்தைய நாடுகளின் ஆயுத உதவிகள் ரஷ்யாவின் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது என்றும் மெட்வடேவ் கூறியுள்ளார். போர்க்களத்தில் ரஷ்ய படைகள் முக்கிய இடங்களை கைப்பற்றி வருவதால் உக்ரைன் ராணுவம் பெரும் பின்னடைவை சந்தித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். எரிசக்தி பற்றாக்குறையால் உக்ரைன் மக்கள் இந்த குளிர்காலத்தில் கடும் அவதிக்குள்ளாகி வரும் சூழலை ரஷ்யா தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வருகிறது. மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அளிக்கும் ஆதரவு வீணானது என்றும் இறுதியில் ரஷ்யாவின் நிபந்தனைகளை உக்ரைன் ஏற்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். லண்டனில் உள்ள ரஷ்ய பாடசாலைகளில் ட்ரோன் பயிற்சி. லண்டன் நாட்டில் ஹில் பகுதியில் இயங்கும் ரஷ்ய தூதரக பள்ளியில் மாணவர்களுக்கு போர்க்கள ட்ரோன்களை இயக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது. பதினைந்து முதல் பதினாறு வயதுடைய மாணவர்களுக்கு ட்ரோன்களின் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொடர்பு குறித்த சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. போர்க்களத்தில் முதலுதவி அளித்தல் மற்றும் கதிர்வீச்சு ஆயுதங்களிலிருந்து தற்காத்துக் கொள்வது போன்ற இராணுவ பயிற்சிகளும் இதில் அடங்கும். உக்ரைன் போர் சூழலை கருத்தில் கொண்டு ரஷ்யாவின் புதிய கல்வி திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பயிற்சிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. தூதரக பள்ளியாக இருப்பதால் இது பிரிட்டிஷ் கல்வித்துறையின் நேரடி கண்காணிப்பின் கீழ் வராது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இளம் தலைமுறையினரை இராணுவ அடையாளத்துடன் வளர்ப்பதே இதன் நோக்கம் என அரசியல் ஆய்வாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
மூன்றாம் உலகப் போர் ஏற்பட முப்பத்தைந்து சதவீதம் வாய்ப்பு, பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கை. அடுத்த பத்து ஆண்டுகளில் உலகளாவிய மோதல் அல்லது மூன்றாம் உலகப் போர் ஏற்பட முப்பது சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை வாய்ப்பு உள்ளதாக பாதுகாப்பு நிபுணர் பீட்டர் ஆப்ஸ் தெரிவித்துள்ளார். சீனா மற்றும் தைவான் இடையேயான மோதல், ரஷ்யாவின் உக்ரைன் ஆக்கிரமிப்பு போன்றவை இந்த அபாயத்தை அதிகரித்துள்ளன. தைவானை தற்காத்துக் கொள்ள அமெரிக்கா எடுக்கும் நடவடிக்கைகள் சீனாவுடனான நேரடி போருக்கு வழிவகுக்கலாம் என கருதப்படுகிறது. அதேபோல் ரஷ்யா தனது இராணுவத்தை மீண்டும் பலப்படுத்திக் கொண்டு ஐரோப்பிய நாடுகளின் எல்லைப் பகுதிகளில் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுகிறது. அணுவாயுத போட்டியில் சீனா தீவிரமாக இறங்கியுள்ளதும் சர்வதேச ஒப்பந்தங்கள் காலாவதியாகுவதும் உலக பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளன. வளர்ந்து வரும் இந்த அச்சுறுத்தல்களை சமாளிக்க பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தங்களின் இராணுவ பலத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என ஆய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோளை அணுவாயுதத்தால் அழிக்க ரஷ்யா மிரட்டல். உக்ரைன் போரில் ரஷ்ய ராணுவம் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பயன்படுத்துவதை எலான் மஸ்க் தடுத்தார். இதனால் ஆத்திரமடைந்த ரஷ்ய அரசு ஊடகவியலாளர் விளாடிமிர் சோலோவியோ விண்வெளியில் உள்ள ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களை அழிக்க கோரிக்கை விடுத்துள்ளார். விண்வெளியில் ஒருமுறை அணுவாயுதத்தை வெடிக்க செய்வதன் மூலம் இந்த சிக்கலுக்கு தீர்வு காணலாம் என அவர் யோசனை கூறியுள்ளார். ஆனால் விண்வெளியில் அணுவாயுதத்தை பயன்படுத்தினால் ரஷ்யாவின் செயற்கைக்கோள்களும் அழியும் என அந்நாட்டு இராணுவ நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மஸ்கின் ஸ்டார்லிங்க் தொழில்நுட்பம் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு பெரும் உதவியாக இருப்பதாக கூறப்படுகிறது. செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தில் ரஷ்யா பின்வாங்கி இருப்பதாலேயே இத்தகைய தீவிரமான முடிவுகளை எடுக்க அந்நாட்டு ஆதரவாளர்கள் தூண்டி வருகின்றனர். பிரிட்டனில் மாயமாகும் பத்தொன்பதாயிரம் இலவச ஏடிஎம்கள், பணப்புழக்கமின்றி மக்கள் அவதி. பிரிட்டனின் பிரதான வீதிகளிலிருந்து சுமார் பத்தொன்பதாயிரம் இலவச ஏடிஎம் இயந்திரங்கள் அகற்றப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பணம் எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இலவசமாக பணம் எடுக்கும் வசதி கொண்ட ஏடிஎம்களின் எண்ணிக்கை மிக வேகமாக குறைந்து வருவதாக புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றன.